ஜெய்பீம், கலந்த வணக்கங்கள். இந்த ஊடக சந்திப்பு தொடங்குவதற்கு முன்பாக இந்த பேரிடர் காலத்தில் சக மனிதனின் உயிரை காப்பாற்றுவதற்காக தமது உயிர்களை தியாகம் செய்த விங் கமாண்டர் நிர்மல் சியம்பலாபிட்டிய மற்றும் சுண்டிக்குளம் வன்னி சுண்டிக்குளம் பகுதியில் தமது உயிர்களை பலிகொடுத்த கடற்படை வீரர்களான WVDAD Wewita, DMKM Dissanayake, SR Chanaka, WPLL Wickramaratne, WGKD Wickremesinghe ஆகியோரை நாம் மிகுந்த கௌரவத்துடன் நினைவு கூறும் அதேவேளை, அவர்களுடைய உயிர் தியாகத்தை மதிக்கின்ற அதேவேளை, தமிழ் மக்களுக்கு முக்கியமாக இந்த நாட்டு மக்களில் தமிழ் பேசும் மக்களுக்கு ஒரு செய்தியை இதனூடாக தெரிவிக்க விரும்புகின்றோம். In a war, anyone can take a life. ஒரு யுத்தத்தில் யாரும் சக மனிதனின் உயிரை எடுக்க முடியும். ஒரு முட்டாள் கூட ஒரு ஆயுதத்தை தூக்கி சக மனிதனை கொல்ல முடியும். But only the bravest give their life to save another. ஆனால் ஒரு மாவீரனே இன்னொரு சக மனிதனை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை தியாகம் செய்வான். That is real heroism. ஆகவே யுத்தங்களில் ஈடுபடுபவர்கள் மாவீரர்கள் அல்ல. இந்த மாதிரி இன மொழி பேதம் அற்று யாரென்றே தெரியாத சக மனிதனை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை தியாகம் செய்பவன் தான் மாவீரன் என்பதை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று கூறி, இந்த இறந்தவர்களுக்கு எமது அஞ்சலிகளை, இந்த படையினருக்கு மட்டுமல்ல, இந்த நாட்டு பேரிடரில் இறந்த சகல மக்களுக்கும் எமது அஞ்சலிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஆரம்பிக்கின்றோம். இன்றைக்கு நாங்க பிரதானமா பேச எடுத்துக்கொண்ட விடயம், தையிட்டு விகாரை ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு இடமாக தனியார் காணியை பிடித்து கட்டப்பட்ட ஒரு விகாரை என்று திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியினர் கடந்த 2-3 வருடங்களாக போராடி கொண்டிருக்கும் அதே சமயம் உண்மையிலேயே ஆக்கிரமிக்கப்பட்ட ஒரு சிவன் கோயில் சம்பந்தமான ஆவணங்கள் எமக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த சிவன் கோயில் அமைந்திருக்கின்ற இடம் மந்துவில் GS பிரிவு, மந்துவில் MU 38, divisional secretariat வந்து புதுக்குடியிருப்பு, DS பிரிவு புதுக்குடியிருப்பு, டிஸ்ட்ரிக்ட் முல்லைத்தீவு. இது வந்து ஒரு குளம். இந்த குளத்துக்கு பெயர் மந்துவில் மணல் குளம் என்பது. இந்த இங்க இருக்கிற ஒரு 9 ஏக்கர் 3 ரூட் என்று சொல்லப்படுகின்ற மந்துவில் கிராமத்தில் இருக்கிறது மணல் குளம், 8ஆம் வட்டாரம், மந்துவில் புதுக்குடியிருப்பு. இது ஒரு 9 ஏக்கர் அளவிலான ஒரு வாட்டர் ரிசோர்ஸ், ஒரு நீர்நிலை. 1950கள்ல இருந்து இந்த குளம் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற 150க்கு மேற்பட்ட ஏக்கர் நெற்செய்கைக்கு பாவிக்க இந்த குளத்தில் இருக்கிற தண்ணீர் பாவிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றது. இந்த குளத்தை அண்டிய பிரதேசங்கள்ல தமிழர்களால், சாதி இந்துக்களால் ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். சுமார் 750 குடும்பங்களுக்கு மேற்பட்ட குடும்பங்கள் இந்த நீர்நிலையால் 150க்கு மேற்பட்ட ஏக்கர் நெற்பயிர் செய்கையினால் தமது பொருளாதாரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருந்த காலத்தில் இந்த மணல் குளம் என்கின்ற இந்த குளத்தின் ஒரு பகுதியை பிடித்து கோவில் ஒன்று கட்டப்பட்டு இன்று கிட்டத்தட்ட 3 ஏக்கர் இந்த குளம் நிரப்பப்பட்டு கோவிலாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இதுக்கு எதிராக அந்த மக்கள் இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். இது ஆணைக்குழுவின் விசாரணை அறிக்கை HRC V 153 2019 V, right. இது கமநல அபிவிருத்தி திணைக்கள முல்லைத்தீவு கொடுத்திருக்கின்ற அறிக்கை. இது மந்துவில் கமக்காரர் அமைப்பு கொடுத்திருக்கின்ற அறிக்கை, சரியா? இது அந்த மாதிரி இது அரசு அறிக்கைகள், கமநல அறிக்கைகள், இந்த சகல விதமான ஆவணங்களும் இந்த மக்களால் திரட்டப்பட்டு முறைப்பாடுகள் செய்யப்பட்டு அவர்கள் கொடுத்த அறிக்கைகள் இருக்கின்றது. அதே மாதிரி கிளிநொச்சியில கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் KN 223 writ 4 என்கின்ற வழக்கும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலும் இந்த கோயில் தொடர்ச்சியாக இந்த குளத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்டு கொண்டே வந்திருக்கின்றது. நான் உங்களுக்கு இந்த மனித உரிமை ஆணைக்குழுவின் அறிக்கையில ஒரு பகுதியை மட்டும் வாசிக்கின்றேன். மேற்படி முறைப்பாட்டானது இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் வவுனியா பிராந்திய காரியாலயத்துக்கு மந்துவில் புதுக்குடியிருப்பு கமக்கார் அமைப்பின் தலைவர் மற்றும் செயலாளர்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்ப விசாரணை அறிக்கையில் அவர்கள் சொல்கின்றார்கள், விசாரணைகளுக்கு அமைய குறித்த பிணக்குக்குரிய நீர்நிலையானது நில அளவை வரைபடத்துக்கு அமைய ஒரு குளமாகவே காட்டப்படுவதுடன் கமநல அபிவிருத்தி திணைக்களத்தின் கடித தொடர்பாடலுக்கு அமைய இக்குளமானது மந்துவில் மணக்குளம் என பெயர் கொண்டு அழைக்கப்பட்டு வருகின்றது. இக்குளத்தின் பராமரிப்பானது கமநல அபிவிருத்தி சட்டத்தின் கீழ் பதியப்பட வேண்டிய குளமாகும் என்பதுடன் தற்சமயம் இதன் பதிவு கமநல அபிவிருத்தி திணைக்களம் முல்லைத்தீவின் கீழ் காணப்படுகின்றது. குறித்த குளமானது நீண்ட காலமாக அடாத்து மற்றும் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டு வந்துள்ளமையை விசாரணைகளை மேற்கொண்டதன் மூலம் அறிய முடிகின்றது. விசாரணைகளுக்கு அமைவாக மந்துவில் கமக்கார அமைப்பானது இக்குளத்தின் கீழ் 22 ஏக்கர் விவசாய நிலத்தை கொண்டு காணப்படுவதுடன் இக்குளமானது முக்கிய நீரேந்து பகுதியாகவும் காணப்படுகின்றது. அது மட்டுமன்றி சுற்றாடல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. குறித்த குளத்தின் மீதான ஆக்கிரமிப்பு நடவடிக்கையானது இரண்டு சமூகங்களுக்கு இடையிலான பிணக்காக தற்சமயம் பார்க்கப்படுவதுடன் இதற்கு அரசு அதிகாரிகளின் சரியான தலையீடும் நடவடிக்கைகளும் இன்மையே காரணமாக அமைந்துள்ளது. இது யார் தந்தது? இது மனித உரிமை ஆணைக்குழு தந்திருக்குது. இது சட்டவிரோத கட்டுமானத்தை நிறுத்துதல் மந்துவில் கமக்கார் அமைப்பு கொடுத்திருக்கின்ற ஆவணம். இது கமநல அபிவிருத்தி திணைக்களம். சகல ஆவணங்களும் நாங்கள் இன்றைக்கு உங்களுக்கு மீடியாவுக்கு தாரோம். இந்த ஆவணங்கள் தெரிவிப்பது என்னென்றா, இந்த மணற்குளம் ஒரு ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருக்கின்றது. ஒரு நீர்நிலையை மூடி கட்டப்பட்டிருக்கின்றது இந்த கோயில். இது சாதிய ரீதியான இந்த மக்கள் தெரிவிக்கின்ற கருத்து என்னென்னா, இது இந்த குளத்தை சுத்தி சுமார் 750க்கு மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பொருளாதாரத்துக்கு முக்கியமான பங்காற்றுகின்ற இந்த குளம் கிட்டத்தட்ட 3 ஏக்கர் ஆதிக்க சாதிகளால் கைப்பற்றப்பட்டு சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டு ஒரு கோயிலாக மாற்றப்பட்டு கொண்டிருப்பதாக இருக்கின்றது. ரைட். அப்ப சாதிய ஒடுக்குமுறை இங்க இருக்குது. இரண்டாவது, மத ரீதியாக இந்த மக்கள் சாதிய ஒடுக்குமுறை காரணமாக கிறிஸ்தவ மதத்தை தழுவியவர்கள். ஆகவே மத ரீதியான ஒடுக்குமுறை இங்கு இருக்கின்றது. மூன்றாவது, ஒரு நீர்நிலை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆக்கிரமிப்பு குறித்து சகல ஆணைக்குழுக்களும் இலங்கையின் சகல அரசு திணைக்களங்களும் உறுதிப்படுத்தி இருக்கின்ற ஆவணங்கள் இங்கு இருக்கின்றது. வழக்கு போடப்பட்டிருக்கின்றது, சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆயினும் இன்னும் அந்த ஆக்கிரமிப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இது குறித்த அறிக்கைகள், ஆவணங்கள், சாட்சியங்கள் அனைத்தும் தேசிய புலனாய்வு பணியகத்துக்கும் ஏனைய அமைப்புகளுக்கும் அரசு அமைப்புகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றது. நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களிடம் வேண்டுவது என்னவென்றால், இந்த ஆவணங்கள் இத்தருணம் உங்களுடைய மேசைக்கு வந்திருக்க கூடும் என்பது புலனாய்வு துறைகள் ஊடாக உங்களோட மேசையில் இப்ப இருக்கும். ஆகவே இந்த நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் முக்கியமாக புரிஞ்சு கொள்ள வேண்டியது, தையிட்டியில போய் கள்ள உறுதி வச்சு கொண்டு போராடக்கில்ல, சரியா, பறையாண்டு சாதிய வசவை சாதிய ரீதியாக பேசக்கில்ல பொன்னம்பலத்திட கட்சியினர் இங்கு உண்மையாகவே ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பொருளாதாரத்துக்கு பங்களிக்கின்ற ஒரு நீர்நிலை ஒன்று ஆக்கிரமிக்கப்பட்டு கோவிலாக, வெள்ளாளிய கோவிலாக மாற்றப்பட்டிருக்கின்றது. இது மாதிரி பல நூறு கோவில்கள் இங்கு இருக்குது. இங்கு வாழுகின்ற சிறுபான்மை மக்களான இந்த பிரதேசத்தில் வடக்குல வாழ்கின்ற சிறுபான்மை இனங்களான முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், ஏனைய ஒடுக்கப்பட்ட மக்கள் காலங்காலமாக இந்த ஆதிக்க சாதி வெள்ளாளியத்தால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கான முதலாவது சாட்சி இது. இனி வருங்கால
சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தார்த் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.